ஒன்னு சாமுவேல் ஒன்னு பத்து, ஒன்னு சாமுவேல் ரெண்டு பத்து, ஒன்னு பத்து ரெண்டு பத்து. ஒன்னு ஜெபம், இரண்டாவது துதி. ஜெபத்தின் பதில் கிடைத்தபடியினால் அது துதியாக மாறினது. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன். எனக்கு அருமையானவர்களே, அன்னாள் ஜெபித்து சாமுவேலை பெற்றாள். சாமுவேலும் ஒரு ஜெபிக்கிற மனிதனாயிருந்தான். அன்னாள் ஜெபிக்கிறவளாயிருந்தாள். அன்னாள் மிகவும் மனம் உடைந்து ஓ- அவள் அழுது ஜெபித்தாள். அந்த ஜெபத்தின் விளைவு ஆன்சர் ஆஃப் பிரேயர் சாமுவேல். சாமுவேலுடைய அஹ், பெயரின் அர்த்தம் ஆன்சர் ஆஃப் பிரேயர், ஜெபத்தின் பதில். அந்த ஜெபத்தின் பதில் என்ன நடந்தது? சாமுவேல் மூணு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணினார். சாமுவேலுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு ஏற்றபடி நடந்தார். சாமுவேல் வாழ்க்கையில எந்த விதமான தவறும் சாமுவேல் செய்யவில்லை. அவனை அவன் சொல்லுகிறான், என்னிடத்தில் யார் குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும்? இயேசுவை போலவே ஜீவித்தான். எனக்கு அருமையானவர்களே, இயேசு சொன்னாரே, என் மீது யாராவது குற்றம் செலுத்த முடியுமா? அதே போல சவாலிட்ட பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவானவர் அந்த சாமுவேல். அந்த சாமுவேல் பெற்றெடு அந்த சாமுவேலுக்கு முன்பாக பிரச்சனை உள்ளவர்கள் வந்து லைனில் நின்னார்கள். ஜெபிக்கிற மனிதன், நான் உங்களுக்காக ஜெபிக்காமல் இருந்தால் பாவம் செய்கிறவனாக மாறுவேன் என்று சொன்னார். ஜெபிக்கிற மனிதர் சிறு வயதிலிருந்து அஹ், முதிர் வயது வரைக்கும் ஜெபித்து ஜெபித்து அவருடைய வீட்டிற்கு முன்பாக ஒரு பெரிய லைனே நிற்கும். ஒரு வக்கீல் இடத்துல போய் அஹ், பிரச்சனை சொல்வது போல, டாக்டர் இடத்தில் பிரச்சனை சொல்வது போல, எல்லோரும் சாமுவேல் இடத்தில் பிரச்சனை சொல்ல வந்த சவுல் தான் ராஜாவாக மாற்றப்பட்டார். சவுல் ராஜா அவர் முதல் ராஜாவாக மாற்றப்பட்டார். தாவீது அஹ், இரண்டாவது ராஜாவாக தேவனால் நியமிக்கப்பட்டார். அந்த தாவீதினுடைய வாழ்க்கை ஒரு வெற்றியின் வாழ்க்கை, துதி.